வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கண்டனம் வெளியிட்டுள்ளார். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயம் அடைந்துள்ள சம்பவத்திற்கு மன்னார் போலீசார் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் குறித்து விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் கண்டிக்கத்தக்க காட்டுமிராண்டித்தனமான ஒரு விடயமாகும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகின்றார்கள். இன்றும் தொடர்ச்சியாக அந்த நொச்சிக்குளம் கிராமத்தின் மக்கள் படிப்படியாக படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகின்றது. கிராம மக்கள் அச்சத்தோடு வாழ்கின்ற நிலை தொடர்கின்றது. சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இதற்கான குழு அடங்கிய புலனாய்வுத்துறை நடவடிக்கைகளை போலீசார் உடனடியாக ஆரம்பித்து செயலில் இறங்க வேண்டும் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குருந்தூர்மலை விவகாரத்தில் ரவிகரன் எம்பி உள்ளிட்ட மூவர் கைதான வழக்கில் நீதிமன்றம் அழைக்கும் வரை ஆஜராக தேவையில்லை என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்ட மூவரும் நீதிமன்றால் அழைப்பு விடுக்கப்படும் வரை ஆஜராக தேவையில்லை என முல்லைத்தீவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை இந்த வழக்குடன் தொடர்புடைய ஆஜராகாத நபர்களை மன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. குருந்தூர் மலையில் கடந்த 2022 6/12 அன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டமைக்காக தொல்லியல் திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் கரைதுறைப்பற்று பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்களின் தலைவர் இ. மயூரன் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வகையில் தொல்லியல் திணைக்களத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் துரைராசா ரவிகரன், இ. மயூரன் உள்ளிட்ட மூவர் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த நிலையில் வழக்கினை ஆராய்ந்த நீதவான் மன்றில் ஆஜராகாத மூவரும் நீதிமன்றில் அழைப்பு விடுக்கும் வரை நீதிமன்றில் ஆஜராக தேவையில்லை என உத்தரவிட்டது. அத்தோடு இந்த வழக்குடன் தொடர்புடைய ஆஜராக தவறியோரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றால் போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மூவருக்கு ஆதரவாக நீதிமன்றத்துக்கு வருகை தந்த அனைத்து சட்டத்தரணிகளும் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
1053 என்ற வழக்கு குருந்தூர் மலை தொடர்பானது. நானும் மயூரன் அவர்களும் தவணைக்கு ஏற்ப நாங்கள் சமூகம் அளித்திருந்தோம். எங்களை நீதிமன்றால் அழைக்கும் வரை எங்களை வர வேண்டாம் என்றும், ஆனால் இதிலே 4வது 5வது எதிரிகளாக போலீசாரால் குற்றஞ்சாட்டப்பட்ட இங்கு வருகை தர வேண்டும் என்றும் அவர்களை அழைப்பதற்கான முயற்சிகளை போலீசார் ஊடாக எடுப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். அதற்கமைய நாங்கள் இனி நீதிமன்றத்தால் கட்டளை அனுப்பும் வரை நாங்கள் வருகை தர தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிளிநொச்சியில் ஊடகவியலாளர்கள் மதகுருமார்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்கின்றன என கிளிநொச்சி சின்மயா மிஷன் கவலை வெளியிட்டுள்ளது. கிளிநொச்சியில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் அநீதிகளை பொறுப்பானவர்கள் கண்டுகொள்ளாமை மிகுந்த வேதனை அளிக்கின்றது என கிளிநொச்சி சின்மயா மிஷன் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அண்மைய நாட்களாக ஊடகவியலாளர்கள் மதகுருமார்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்கின்றன. குறித்த தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டியவர்களை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருவது வேதனை அளிக்கின்றது. இந்த அநாகரிகமான சம்பவத்தை கண்டிக்கும் அதேவேளை இதுகுறித்து துரிதமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கான மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்பட உள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கான மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்றைய தினம் அறிவிக்கப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறை திருத்தமின்றி தற்போதைய அளவிலேயே மின்கட்டணத்தை பேணுவதற்கு இலங்கை மின்சார சபை பரிந்துரைத்துள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களையும் யோசனைகளையும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரியிருந்தது. இதற்கமைய அது தொடர்பான இறுதி தீர்மானத்தை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இன்று அறிவிக்க உள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் ஊவா மாகாணத்திலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னார் இலுப்பைக்கடவையில் பொங்கல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மன்னார் இலுப்பைக்கடவை சாரதா கல்விக்கூட மாணவர்களின் பொங்கல் நிகழ்வுகள் நேற்று இடம்பெற்றன. மன்னார் இலுப்பைக்கடவையில் மாணவர்களுக்கான மாலை நேர இலவச கல்வி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்ற சாரதா கல்விக்கூடத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பங்களிப்போடு பொங்கல் நிகழ்வுகள் கல்விக்கூட வளாகத்தில் இடம்பெற்றது. இலுப்பைக்கடவை ஆஞ்சநேயர் ஆலயத்தின் தயாபர குருக்களின் ஆசையுரையுடன் நிகழ்வு ஆரம்பமானது.
தொடர்ந்து நடனம், பாடல், பேச்சு உள்ளிட்ட கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் இலுப்பைக்கடவை மக்கள் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், நலன் விரும்பிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மக்கள் தமது அன்றாட நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் கடந்த 16 நாட்களில் மாத்திரம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் காயமடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மக்கள் தமது அன்றாட நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் அறிக்கை ஊடாக தெரிவித்துள்ளார். போலீஸ் தரவுகளுக்கு அமைய வெளிநாடு சென்றுள்ளவர்களில் 188 பேருக்கு சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்களில் 63 பேர் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு பாதாள உலக குழு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பாதாள உலக செயற்பாடுகளை உடனடியாக ஒழிப்பதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வடக்கு மாகாண கடத்தொழில் பிரதிநிதிகளை சந்தித்துள்ளார். கடத்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகருக்கும் வடக்கு மாகாண கடத்தொழில் சங்கங்களுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. நேற்று மாலை குருநகர் பகுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் கடநாதன் இளங்குமரன் பங்கேற்றார்.
இது நாள் வரைக்கும் இருந்த அமைச்சர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன இந்தியா போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப மாத்திரம் ஆடுகின்றவர்களாக இருந்தாங்க. ஆனா சகோதரர்கள், நாங்க அப்படி ஆடனா மாட்டோம். 11ஆம் தேதி 12ஆம் தேதி இந்தியாவில் தான் மீனவர் சங்கங்களை சந்திச்சு, அங்க இருக்கின்ற யூடியூபர்ஸை சந்திச்சு, அங்க இருக்கின்ற பத்திரிகையாளர்களை சந்திச்சு, இந்து இந்த பத்திரிகையில அவங்க இங்க வந்து இந்திய படகுகள் என்ன செய்கின்றார்கள், எமது கடலை எவ்வாறு கொள்ளையடிக்கின்றார்கள் நேரடியா பார்த்துருக்காங்க. சொல்றாங்க, யூடியூபர்ஸ் எடுத்து சொல்றாங்க. அங்க இருக்கின்ற சிறு மீன் தொழிலாளர்கள் சொல்லுகின்றார்கள் இது மோசமானது. அங்க இருக்கின்ற புத்திஜீவிகள் மத்தியிலும் கூட இன்றைக்கு பேசப்படுது என்னன்னு கேட்ட வேறு எதுவும் இல்ல, இவர்கள் கடலை மாத்திரமல்ல, மீன்களை மாத்திரமல்ல, என்ன நாட்டில் இருக்கின்ற கடல் வளத்தையே நாசமாக்கி கொண்டு செல்லுகின்றார்கள். இவ்வாறு கடல் வளத்தை நாசமாக்கி கொண்டு செல்வதன் மூலமாக இன்னும் ஒரு 10-15 வருஷத்துக்கு பிறகு எங்களுடைய கடல் எல்லாமே பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அந்த வகையான வேலையை தான் இன்னைக்கு செய்கிறான். கௌரவ முதல்வர் அவர்களே, உங்களை கைது செய்வது ஏன்? அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உங்களை நாங்கள் சும்மா வந்து உங்களோட கடல் பரப்புக்கு வந்து நாங்கள் எடுத்து கொண்டு வரோமா? இல்லப்பா, நீங்க எங்கட கடல் பரப்பை, கடல் எல்லையை மீறுகின்றீர்கள், அத்துமீறி செயல்படுகின்றீர்கள்.
வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் மீளாய்வு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. உயிரை காக்கும் பணியில் ஈடுபடும் மருத்துவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்பதை மனதில் இருத்தி மருத்துவர்கள் சேவையாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் மீளாய்வு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. நடப்பு ஆண்டுக்குரிய திட்டங்கள் அனைத்தையும் இந்த மாதத்திற்குள் தயாரித்து முடிவுறுத்துமாறு அறிவுறுத்திய ஆளுநர் அக்டோபர் மாதத்திற்குள் அவை செய்து முடிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டில் யாழ்ப்பாணத்தில் உதவி வழங்கப்பட்டுள்ளது. வறுமை மாணவர்களின் கல்விக்கு ஒருபோதும் தடையாக அமையக்கூடாது என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டில் யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் தெரிவு செய்யப்பட்ட 217 மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் பிரதேச செயலர் ச. சுதர்சன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதில் பிரதம விருந்தினராக பங்கேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் வீதி விபத்தில் சிக்கி மாற்றுத்திறனாளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனை திருகோணமலை பிரதான வீதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் மாற்றுத்திறனாளியான முன்னாள் போராளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கலைவாணி வீதி கருவாக்கணியை சேர்ந்த 36 வயதுடைய வி. வினோஷித் என்பவரே உயிரிழந்தவராவார். மட்டக்களப்பிலிருந்து ஓட்டமாவடி பிரதேசத்தை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டே விபத்து சம்பவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்கள் விபத்தின் பின்னர் சம்பவ இடத்திலேயே மோட்டார் சைக்கிளை கைவிட்டு தப்பியோடியுள்ளனர். வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளை தொடர்ந்து நேற்று காலை மோட்டார் சைக்கிள் சாரதி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். இதேவேளை உயிரிழந்த நபரின் சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு தாந்தாமலை பகுதியில் உயிரிழந்த நிலையில் யானை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தாந்தாமலை பகுதியில் உயிரிழந்த நிலையில் யானை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. தாந்தாமலை போலீஸ் காவலனுக்கு பின்னால் உள்ள வாய்க்கால் பகுதியில் உயிரிழந்த நிலையில் யானை காணப்பட்டுள்ளது. யானை 30 முதல் 35 வயதிற்குட்பட்டதாக இருக்கலாம் என்றும் தாந்தாமலை பகுதியில் உள்ள வயல் நிலங்களை சேதப்படுத்திய பின்னரே யானை உயிரிழந்ததாகவும் பிரதேச மக்கள் கூறுகின்றனர். வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் கால்நடை வைத்தியர்களின் பரிசோதனைகளுக்கு பின்னர் யானையின் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு தேவையான ஆதரவை தொடர்ந்து வழங்குமாறு இந்திய உயர்ஸ்தானிகரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றது. இதன்போதே குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள் பல குறித்து இதன்போது இருதரப்பினரும் நீண்ட நேரம் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். அருகிலுள்ள அண்டை நாடு என்ற வகையில் பல தசாப்தங்களாக இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது நன்றியை தெரிவித்தார். அவ்வாறே நமது நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொண்டு வங்குரோத்து நிலை. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.